Hi எல்லாருக்கும் praise Lord. Seal of Love YouTube channel மூலியமா உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் முதலே சொன்ன மாதிரி நீங்க காத்துட்டு இருக்கிற அந்த ரிசல்ட்டை கொண்டுட்டு வந்திருக்கேன். அந்த ரிசல்ட்டை சொல்றதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணலான் இருக்கேன். அது என்னன்னா, நம்ம கொஸ்டின்ஸ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன, பெத்தேல் என்ற சொல்லின் அர்த்தம் என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அதோட ஆன்சர் சில பேர் வந்து வானத்தின் வாசல்னு அமைச்சிருக்கீங்க. அது கரெக்ட் தான். ஆனா அது என்னன்னா, யாக்கோபு அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக யூஸ் பண்ண டேர்ம் தான் அது. சொல்லின் அர்த்தம் என்ன, அந்த சொல்லின் அர்த்தம் என்னன்னா தேவனுடைய வீடு தான் அந்த சொல்லின் அர்த்தம். அது மோஸ்ட்லி நிறைய பேர் அமைச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். ஸோ இந்த மாதிரி சில சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதை வந்து உங்களுக்கு ஆன்சர்ஸை வந்து உங்களோட தனியா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுவாங்க ரெஃபரன்ஸோட, நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனா நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, கேள்வி பதில் உங்களோட அந்த டைம், உங்களோட அந்த எஃபர்ட் அதெல்லாம் நீங்க கொடுத்து இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்க்கு நீங்க வந்து அனுப்பிச்சிருக்கீங்க. நிறைய பேரு நிறைய ஆன்சர்ஸ் கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கீங்க. மோஸ்டா எல்லாருமே கரெக்டான ஆன்சர்ஸ் தான் கொடுத்துருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே Seal of Love YouTube channel மூலியமா பெரிய நன்றி சொல்றோம். கர்த்தரோட நாம மகிமைப்படுவதா உங்களை எல்லாரையும் கர்த்தர் கண்டிப்பா ஆசீர்வதிப்பாரு. ஓகேங்க, நான் ரொம்ப நேரம் பேசாம டிலே பண்ணாம நம்ம ஸ்ட்ரெயிட்டா ரிசல்ட்குள்ள போயிடலாம். நாங்க முதலே சொன்ன மாதிரி இந்த குவிஸ் ப்ரோக்ராம்ல வின் பண்றவங்களுக்கு 500 கேஷ் ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு. அந்த கேஷ் ப்ரைஸ், அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் யாருக்கு போக போகுது அப்படின்னா, சிஸ்டர் மேரி பாக்கியராணி ஃப்ரம் தேனி அவங்களுக்கு தான். ஸோ அவங்களுக்கு பெரிய round of applause. Congratulation sister. உங்களோட ஆர்வம், நீங்க கொடுத்த டைம், உங்களோட ஆன்சர்ஸ் ரொம்ப ஃபுல் மார்க் எடுத்திருக்கீங்க. நீங்க உங்களோட ஆன்சர்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மேற்கொண்டும் உங்க ஆர்வத்தை நீங்க காமிச்சிட்டு வாங்க சிஸ்டர். கண்டிப்பா உங்களுக்கு அந்த கேஷ் ப்ரைஸ் வந்து சேரும். வாழ்த்துக்கள் சிஸ்டர். நிறைய பேர் 8 out of 8 வாங்கியிருக்காங்க. அவங்களோட ஆன்சர்ஸும் சேமா தான் இருந்துச்சு. அவங்களும் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஆனா நாங்க ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் அனுப்புறவங்களுக்கு தான் அந்த கேஷ் ப்ரைஸ் காத்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் அனுப்புறவங்கன்னு பாத்தீங்கன்னா, நாங்க தேர்ஸ்டே வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். தேர்ஸ்டே அன்னைக்கே ஆன்சர்ஸ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அவங்களுக்கு சில ஆன்சர்ஸ் வந்து கொஞ்சம் தப்பா இருந்தனால அவங்களுக்கு அந்த கேஷ் ப்ரைஸ் போல. சிஸ்டர் எப்ப அனுப்பிச்சாங்கன்னா, next day Friday night 11 o'clock, nearly 11 o'clock அவங்க வந்து அவங்களோட ஆன்சர்ஸ் அனுப்பிச்சாங்க. கரெக்டாகவும் இருந்துச்சு, ஃபர்ஸ்டாகவும் இருந்தனால அந்த கேஷ் ப்ரைஸ் சிஸ்டருக்கு போகுது. நெக்ஸ்ட் என்னன்னா, சாட்டர்டே சண்டேல உங்களோட ஆன்சர்ஸ் நிறைய பேர் சாட்டர்டே சண்டேல தான் உங்களோட ஆன்சர்ஸ் ஷேர் பண்ணீங்க. அதுல நிறைய பேரோட ஆன்சர்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இம்ப்ரெசிவா இருந்துச்சு. சில பேர் வந்து பேப்பர்ல எழுதி அந்த ஆன்சர்ஸ் எல்லாம் எழுதி ஷேர் பண்ணியிருந்தீங்க. சில பேர் வாட்ஸ்அப்லேயே நீங்க ஷேர் பண்ணியிருந்தீங்க. சில பேர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து உங்களோட ஆன்சர்ஸை ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதுல ஒருத்தவங்க வந்து எப்படி அனுப்பிச்சிருந்தாங்கன்னா, பிடிஎஃபா டைப் பண்ணி பிக்சர்ஸ்லாம் இன்சர்ட் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. அது எப்படி அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு நாங்கள் ரெஃபரன்ஸ் வந்து டிஸ்பிளேல வந்து ஷோ பண்றோம், பாருங்க. ஸோ இப்படிதான் அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த ஆன்சர்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிருந்த உங்களோட எஃபர்ட், டைம், உங்களோட பிரயாசம் எல்லாத்துக்கும் நன்றி. கர்த்தர் வந்து கண்டிப்பா உங்க எல்லாரையும் உங்க குடும்பத்தை எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த குவிஸ் மட்டும் இல்லாம வேதத்துல நம்ம இன்னும் நிறைய கற்றுக்கொள்ளலாம். தினமும் நம்ம வேதத்தை வாசிக்க வாசிக்க நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கலாம். நம்மளுக்கு கண்டிப்பா நம்ம டே டு டே லைஃப்க்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். இது கேஷ் மட்டும் இதோட மோட்டோ கிடையாது. மெயின் மோட்டோ என்னன்னா வேதத்தை நம்ம ஆராய்ஞ்சு அறிஞ்சுக்கணும். அதுதான் இதோட மெயின் மோட்டோ. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அது என்னன்னா, நெக்ஸ்ட் மந்த் நம்மளோட சேனல்ல நம்ம சிங்கிங் காம்படிஷன் வைக்கலான் இருக்கோம். ஸோ அதுக்காக உங்களோட ப்ரேயர்ஸ் வந்து நீங்க ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ளஸ் குவிஸ் ப்ரோக்ராமே இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் அனுப்புறவங்க அப்படின்னு இல்லாம வேற ஒரு மெத்தட்ல பண்ணலான்ட்டும் நாங்க பிரயாசப்படுறோம். அதுக்கும் உங்களோட ப்ரேயர்ஸ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு தேவை. நீங்க அது மட்டும் இல்லாம இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. நம்ம Seal of Love YouTube சேனல்ல வந்து வெறும் குவிஸ் ப்ரோக்ராம் மட்டும் இல்லை, நீங்க பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. நிறைய ப்ரோக்ராம்ஸ் நம்மளோட லைஃபுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தொடர்ந்து சேனலுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ரோக்ராம்ல கண்டிப்பா உங்களை வந்து மீட் பண்றேன். Until then, it's bye from Stella from Seal of Love YouTube channel. Stay tuned, stay connected.